ஐக்கிய அரபு அமீரகத்துல Sharjah, Ajman, Fujairah, Ras Al Khaimah, Umm Al Quwain உள்ளிட்ட வடக்கு எமிரேட்களை பணிபுரியும் தனியார் துறை ஊழியர்கள் மற்றும் வீட்டு பணியாளர்களுக்கு ஆண்டுக்கு 320 திர்ஹம்ஸ்ல இருந்து தொடங்கும் அடிப்படை சுகாதார காப்பீடு திட்டத்தை மொக்ரே அறிவிச்சிருக்காங்க. இந்த புதிய திட்டமானது அடுத்த வருஷம் ஜனவரி 1ல இருந்து அமலுக்கு வரப்போகுது. ஐக்கிய அரபு அமீரகத்துல உள்ள 100% தொழிலாளர்கள் சுகாதார காப்பீட்டின் கீழ் இருப்பதை இது உறுதி செய்யும். இந்த காப்பீட்டு திட்டம் ஏற்கனவே அபுதாபி, துபாயில இருக்கக்கூடிய தனியார் ஊழியர்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அதனால ஜனவரி 1ல இருந்து துபாய் கேர் நெட்வொர்க் அல்லது ஏதாவது காப்பீடு நிறுவனத்திடம் இருந்து இன்சூரன்ஸ் நிறுவன இணையதளம் மற்றும் ஸ்மார்ட் அப்ளிகேஷன் மற்றும் நாடு முழுவதும் உள்ள வணிக சேவை மையங்கள் மூலம் இந்த புதிய காப்பீட்டு தொகுப்பை தனியார் நிறுவன முதலாளிகள் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய திட்டம் 1 முதல் 64 வயதுடைய நபர்களை உள்ளடக்கியது. இந்த வயதிற்கு மேற்பட்டவங்க மருத்துவ அறிக்கை படிவத்தை பூர்த்தி செய்து சமீபத்திய மருத்துவ அறிக்கைகளை இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேக்கேஜில் நோயாளிகள் மருத்துவ சிகிச்சை அல்லது அறுவை சிகிச்சைக்காக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்கன்னா உள் நோயாளிகளுக்கான சிகிச்சைக்கான 20% கூட்டு கட்டணத்துடன் சிகிச்சை செலவுகளுக்கு கவரேஜ் ஆகும். அது மட்டும் இல்லாம காப்பீடு செய்தவர் ஒரு வருடத்திற்கு 1000 திர்ஹம்ஸ் உடன் மருந்துகள் உட்பட ஒரு வருகைக்கு அதிகபட்சமா 500 திர்ஹம்ஸ் செலுத்துகிறார்கள். அப்படின்னா இந்த வரம்புகளுக்கு அப்பால் இன்சூரன்ஸ் நிறுவனம் 100% சிகிச்சை செலவுகளுக்கு ஈடு செய்யும்னு சொல்றாங்க. மருத்துவமனையில தங்க வேண்டிய அவசியம் இல்லாத சீரிய நடைமுறைகள் தேவைப்படும் வெளி நோயாளிகளை பொறுத்தவரை கோ பேமெண்ட் 25%. அங்க காப்பீடு செஞ்சவர் ஒரு வருகைக்கு அதிகபட்சமா 100 திர்ஹம் செலுத்தினா தொடர்ந்து 7 நாளுக்கு இணை கட்டணம் எதுவுமே கிடையாது. அதே நேரத்துல ஆண்டு வரம்பு 1500 திர்ஹம்ஸோட மருந்துகளுக்கான இணை கட்டணங்கள் 30% இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காப்பீடு திட்டத்துல 7 மருத்துவமனைகள், 46 கிளினிக்குகள், மருத்துவ மையங்கள், 45 மருந்தகங்கள் உள்ளன. தொழிலாளி மட்டும் இல்லாம அவங்க ஃபேமிலி கூட இந்த காப்பீடு திட்டத்தால பலனடையலாம். இது மூலமா அமீரகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சிறந்த மருத்துவ சேவை கிடைக்கும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.